Second semifinal match match between Gandhi Nagar versus club Bose Nagar. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு. தரையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி உடம்புல தான் போட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. பவுலர் பாஸ் ஆகிட்டாரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க பேட்ஸ்மேன் பேர் சிவா, நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். பவுலர் பேர் கண்ணன். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுதா? எஸ், போயிடுச்சுங்க. இங்கே முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே செமி செகண்ட் செமிஃபைனலுக்கான முதல் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எதிர்த்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஆறு, இந்த பால் நாலுன்னு பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு இங்கே சிவா. நெக்ஸ்ட் ஒன் தர இடத்துலையா அங்கே ஃபீல்டரை போதான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு ஒரு ஃபீல்டரை. இன்னொரு ஃபீல்டர் கரெக்டாக பேக்கப் வந்திருக்காங்க. ஒரு single.
சிறந்த தடுப்பு பணி.
Next one chance for பாயிண்டில் தெரிஞ்சு போயிருக்கு. அங்கே ஃபீல்டரை ஏமாற்றி போயிருச்சுங்க. இன்னொரு ஃபீல்டர் பாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. தாசு ஆனாலும் மிஸ் ஃபீல்டு பண்ணுச்சு. கரெக்டாக போனார், ஆனால் பாலை பிடிக்கல, பவுண்டரி போயிடுச்சுங்க.
Sixteen runs.
முதல் ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க காந்தி நகர். செகண்ட் ஓவர் போட இங்கே பால் வந்திருக்காரு. சைக்கிளில் சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் திருக்கல் பந்து ஒரு மாதிரி மேஜிக்கலாக போடுவார். சான்ஸ் ஃபார் விக்கெட். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஜாலியாக போகிறாரு திரும்பி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா நீ பேட்ஸ்மேன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கேப்பில் போயிருக்கு. இங்கே பாஸாக வந்தாருங்க ஃபீல்டர். அதன் காரணமாக இங்கே ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? செங்கல் தடுத்து கொடுத்துருதான்னு பார்த்தா அதுதான் பவுண்டரி அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூச்சிக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு, பேட்டில் படல. ரன் ஓடல, நோ சொல்லிட்டாங்க. Dot ball.
Last two balls.
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு. ஃபஸ்ட் அட்டம்ல ஆனால் எடுக்கல. அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ரெண்டு ஓடி எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாரான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு.
Match பேஸ்ல
Single. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு. தேர்ட் ஓவர் படம் எங்கள் விஜய் வந்திருக்காரு. பேட்டில் நிற்கா முன்னாடியே குத்திருச்சுன்னு நினைக்கிறேன். கீப்பரால் பிடிக்க முடியல. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கலங்க யாருமே. ரொம்ப ஹைட்டு போயிருந்துச்சு. ஸோ வெயில் காரணமாக கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ரெண்டு run. Next one step out பண்ணி போய் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. அதே போன பால் ஒரு விக்கெட்டு, அதை கரெக்டாக கவர் பண்ண முடியல. ஸோ நல்லா போட்டிருந்தாரு அந்த பவுலர். நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு சொல்லலாம். உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க காந்தி நகர். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. நாலாவது ஓவர் பட பால் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருந்தாரு. அதன் காரணமாக ரெண்டாவது ஓவர் அவர் நம்பி கொடுக்குறாங்க. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. What an effort fielder. சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அவர் விட்டுருந்தா சிக்ஸ் போயிருந்திருக்கும். சிக்ஸ் போக வேண்டியதை உள்ளே தள்ளி விட்டுருக்காரு. நாலு ரன்னை சேவ் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஹேக்கிங் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு கீப்பர். யோசிச்சு ஒரு செகண்டே dot ball, sorry single. Next one நேருக்கு நேர் கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பிடிச்சிருந்தா விக்கெட் ஆகிருந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க பார்த்தா அது பவுண்ட்ரியாக போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? பால் குத்தி டிவேட் ஆயிடுச்சு. அதனால் ஃபீல்டரும் கன்ஃபியூஸ் ஆகி அதுக்கப்புறம் தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காங்க. இந்த பால் ரெண்டு. இதோட இந்த ஓவர் இங்கே எண்டு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு. போன ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். லாஸ்ட் ஓவரோட first one chance for beginner சம்மில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டிங்லேயும் நல்லா எஃபோர்ட் போகிறான்னு சொல்லலாம். இங்கே பாலு ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் நிதானமாக நின்று எடுக்கிறாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுக்கல. ரெண்டாவது அட்டமில் எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது ரன் ஓட்டாங்க இங்கே.
Next one குயிக்கராக போட்டிருக்காங்க. இதையும் ரெண்டாக மாத்துறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக வந்தார். ஆனால் த்ரோவை கரெக்டாக அடிச்சிட்டாருங்க. நல்லா த்ரோ, ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க, மிட் விக்கெட்டில் உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் புடிச்சிட்டாங்க லைனில் வச்சு நல்லா டேக்கன். அடுத்தடுத்த பால் அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இதுவும் விக்கெட்டாக மாறும்னு நினைக்கிறேன். இங்கேயா அங்கேயான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே சார் பிடிச்சி தொடர்ந்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே பவுலர். சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? கேப்பில் விழுகும். ஒன்று ரெண்டாவது ரன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. த்ரோ கரெக்டாக இருக்கணும், இல்லை மூணாவது ரன்னு கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. த்ரோவில் தப்பு பண்ணிட்டாருங்க. அதன் காரணமாக மூணு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். அதோட விக்கெட்டா? எஸ், மூணு மூணோட ஓவர் அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சு target for Bose Nagar. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் விஜி மார்னிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது தாஸ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. ஆறு அந்த மாடியிலே போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே அந்த மாடியிலேருந்து அடுத்த மாடிக்கு ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருக்கு பந்து. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு சூப்பராக அடிச்சிருக்காரு தாஸ். மாசா அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போயிருக்கு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்க முடியலங்க. ஐயோ சேஃபா அந்த ஃபீல்டு இருக்கு. அகைன் ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஆறு, இந்த பால் ஃபோருன்னு பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு எங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தடுத்து போட்டிருக்காங்க. ஒரு சிங்கிள். பாலோட fourth one ball on strike. ஃபுல்லாக மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சு இங்கே பவுண்ட்ரி. இவரும் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரி தான் கொண்டு வந்திருக்காரு இங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் வர விட்டு பலார்னு அடிச்சிருக்காரு. Chance for again one boundary. முதல் ஓவரை டாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இங்க போஸ் நகர் பத்தொன்பது ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாங்க முதல் ஓவருக்கு. Last one more again அடிச்சிட்டாருங்க. ஃபீல்டரை தாண்டிடுச்சு, போயிருச்சு பவுண்ட்ரி. அகைன் ஒரு பவுண்ட்ரி. மூணு பவுண்ட்ரி கன்சியூட்டிவ் அடிச்சிருக்காரு இங்க முதல் ஓவருக்கு. இருபத்தி மூணு ரன்னு நினைக்கிறேன். செம்மையா ஆடி இருக்காங்க, நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே போஸ் நகர். செகண்ட் ஓவர் பட எங்கள் அப்பு. ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல, சாரி லாங் ஆன்ல. அங்கே ஃபீல்டர் விரட்டி பாஸ் ஆக வந்துட்டாங்க. ஒரு சிங்கிள்.
Second one again கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு பாலையும் single. Third one chance for நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும் போது அங்கே ஃபீல்டர் தப்பு பண்ணுறாரு. ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது இன்னும் ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. இந்த பால் ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, ஆனாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க பைஸில். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் விரட்டி ஃபாஸ்ட்டாக போனார். இன்னொரு ஃபீல்டரும் வந்துட்டாருங்க அதுக்கு இடையிலேயே. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு கேப்பில். கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, ஆனாலும் ஒன்னோட நோ சொல்லிட்டாங்க. ஸோ ஓடி இருந்தால் ரெண்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கலாம். ஸ்டாப் ஆகிருக்காங்க. கடைசி வரைக்கும் நிற்க நினச்சிருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் விஸ்வா. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் டேரக்டிக்கிட்டா அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா ஒருவேளை காலி ஆகிருக்கலாம். ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பால். முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால் பதிவு பண்ணிக்கிருக்காரு இங்கே அப்பு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. அகைன் ஒரு dot ball, one more dot ball பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். ஸோ ஆக்சுவலாக போன பாலே ரெண்டு அம்பேர் பேசிட்டு கீப்பர் கேட்ச்லேயே விக்கெட் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் கொடுத்துட்டாங்க. இருக்க பதிமூணு பாலுக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். சாரி பதிமூணுக்கு இருபத்தி மூணு. இப்போ மோகன் வந்திருக்காரு நியூ பேட்ஸ்மேனா. லாஸ்ட் ஒன் முக்கியமான பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். கீப்பர் எண்டில் த்ரோவையும் அடிச்சிருக்காங்க. நல்ல த்ரோ, ஒரு சிங்கிள். நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக ஆடிருக்காரு. சான்ஸ் ஆஃப் பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. சூப்பரான ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. ரெண்டு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் பாரு, இது பவுண்டரி போயிடுதா? இதையும் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரி போயிடுச்சு. முக்கியமான நேரத்தில் மோகன் பேட்லேருந்து ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் தலைக்கு பக்கத்துலேயே போணுச்சு. ஒரு single. Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து. அகைன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
ஏழு பாலுக்கு பதினாறு. முக்கியமான பால், மேட்ச் பால். ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பால், கேட்சை பிடிச்சிடுறாங்களா? இல்லை, விரட்டி போனார். ஐயோ, கேட்சை விட்டார். நல்ல ட்ரை. இந்த பால் ஒரு ரெண்டு. இதோட இந்த ஓவர் எண்டு. கடைசி ஆறு பாலுக்கு பதினாலு அடிக்கணும். கடைசி ஆறு பாலுக்கு பதினாலு. விஸ்வா வந்திருக்காரு. விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கோ delivery, dot ball. Second one again ஒரு டாட் பால். முதல் ரெண்டு பந்தை டாட் பாலாக போட்டிருக்காரு இங்க. தேர்ட் ஒன், நாலுக்கு பதினாலு. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன், விட்டு தட்ட பார்த்தாரு. நல்லா கீப்பிங்க. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. வேல்யூபிளான டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்க விஸ்வா. நெக்ஸ்ட் ஒன், ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர். ஒருத்தரை தாண்டினாலும் இன்னொருத்தர் இருக்காரு, விட மாட்டார் கண்டிப்பாக. தடுத்து போட்டாங்க. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன், அகைன் ஒரு டாட் பால். டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே காந்தி நகர். ரெண்டாவது டீமாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. பட் ஒரு சைடு பேட்டிங் நல்லா ஆடினாங்க போஸ் நகர், பட் ஹார்ட் லக். ஒர்த்தான ஒரு மேட்ச்சு. அகைன் ஒரு விக்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே காந்தி நகர்.
இந்த மைதான.